ரெண்டு ராஜாக்கள்ல பார்க்கிற போது பிள்ளை இல்லாத ஒரு தாய் ஊழியக்காரனை இனம் கண்டுபிடிப்பாள். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்தில் வாசிக்க வேண்டாம். அவள் ஊழியக்காரனை இனம் கண்டுபிடித்து தன் வீட்டின் மெத்த மாடியிலேயே ஒரு கட்டில், ஒரு மேசை, ஒரு நாற்காலி கொடுத்து, ஒரு குத்துவிளக்கு கொடுத்து அவனை அங்கே போஷித்து அவனை தங்க வைப்பாள். ஊழியக்காரன் கேட்பான், இவளுக்கு என்ன குறை? உடன் ஊழியக்காரன் சொல்லுவான், இவளுக்கு குழந்தை இல்லை, இவளுடைய புருஷன் வயது சென்றவனாக இருக்கிறான். உடனே அவர் சொல்லுவார், அடுத்த உற்பவதி காலத்தில் நீ ஒரு குழந்தையோடு உறங்கிக் கொண்டிருக்கிறதை நான் காண்கிறேன். உன் பிள்ளை உறக்கிப்பான். இப்போ அந்த தாய் சொல்லுவா, ஐயா ஊழியக்காரரே, அபத்தமாய் ஒன்றும் பேசாதீர். அவர் சொல்லுவார், இல்லை இது நடக்கும் அப்படின்னு. சரி, அடுத்த உற்பவதி காலத்தில் அவளுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிச்சு, ஒரு ஆண் பிள்ளை குழந்தை. பிள்ளை வளர்ந்தது. ஒரு நாள் பிள்ளைக்கு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகப்பன் சொல்ல, தகப்பன் பிள்ளையை வீட்டுக்கு அனுப்ப, வீட்டுக்கு வந்த பிள்ளை மரித்து போனது. மரித்து போன பிள்ளையை வீட்டு அறையிலே பூட்டி வைத்துக்கொண்டு கழுதையை சேணம் கட்டி தன்னுடைய தேவனுடைய மனுஷனை தேடி போகிறாள். அப்ப தேவனுடைய மனுஷன் இவளை பார்த்த உடனே ஊழியக்காரன் சொல்றான், உடன் ஊழியக்காரன் சொல்றான், அவ ஏதோ துக்கத்தோட வரா, என்னன்னு தெரியலையே, சரி எதுக்கும் நீ போ அப்படின்றான். இப்போ அவ வந்து சொல்லுவா, ஊழியக்காரரே, உம்முடைய உடன் ஊழியக்காரன் எனக்கு வேண்டாம், நீர் வரணும். நான் உம்மட்ட பிள்ளை கேட்கல, நீர் உற்பவதி காலத்தில் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்று சொன்னீர், அதை பெற்றுக்கொண்டேன். இப்போது அந்த குழந்தை என்னை விட்டு போய்விட்டது, எனக்கு அந்த குழந்தை வேண்டும். யோசிக்கிறீங்களா? அவளுடைய சத்ரு மரணம். மரணமாகிய சத்ருவை ஜெயிக்க அவள் விடாப்பிடியாக பிடித்து கொண்டாள். பிடிப்பதற்கு மூல காரணம், முதல் தன் மகன் மரித்து போன சத்தம் வெளியில் கேட்கவில்லை. இரண்டாவது, ஊழியக்காரன் சொல்லுகிறான், தன்னுடைய உடன் ஊழியக்காரன் தன் கோலை எடுத்துக்கொண்டு போய் அந்த குழந்தைக்கு சுகம் கொடு என்று சொன்னபோது அவள் சொல்லுகிறாள், வேண்டவே வேண்டாம், இந்த சம்பவத்திற்கும் உடன் ஊழியக்காரனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தேவ மனுஷனாகி நீ வர வேண்டும்.
நீ வந்து என் குழந்தையை எனக்கு உயிரோடு தர வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சத்துருவை எப்படி ஜெயிக்கிறா அப்படின்ட்டு. நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம்? பிண்டமா உட்கார்ந்துருக்கிறோமா? போராடுகிற போர் வீரனா இருக்கிறோமா? அவள் போராடுகிறாள். என் பிள்ளை எனக்கு உயிரோட வேணும், என்னுடைய இல்லாமையை நான் உன்னிடத்தில் சொல்லி உனக்கு நான் உதவி செய்யவில்லை. உனக்கு சாப்பாடு போட்ட போது, மேல் வீட்டாரை தந்த போது, நாற்காலி கொடுத்த போது, மேஜை கொடுத்த போது, கட்டில் கொடுத்த போது, விளக்கு கொடுத்த போது எனக்கு இது இல்லை, இதை தர வேண்டும் என்று சொல்லவில்லை. நீயாக தேவன் உனக்கு சொன்னபடி நீ எனக்கு செய்தாய். எனக்கு இப்போது என்னுடைய பிள்ளை வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தினுடைய ஊடாய் சத்துருடைய வாசலை சுதந்தரித்துக் கொள்வதற்காக போராடினாள். ஆம் பிரியமான ஜனமே, நம்மிடத்துல போராட்ட குணம் இருக்கிறதா? இப்போது ஊழியக்காரன் வந்தான். மரித்து கிடந்த குழந்தையின் மேல் படுத்தான். ஏழு முறை தும்மி குழந்தை உயிர் பெற்றது என்று சொல்லி நான் வேதத்திலே வாசிக்கிறேன். ஆம் பிரியமான தேவ ஜனமே, சத்துருடைய வாசலை சுதந்தரித்துக் கொள்ள நீ போராட வேண்டும்.